முக்கிய செய்தி, மதுராந்தகத்தில் நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணி பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க கூட்டணி கட்சி தலைவர்கள் வருகை புரிந்திருக்கின்றனர். இது பற்றிய முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாமக தலைவர் அன்புமணி உள்ளிட்டோர் கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு வருகை தந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கவியரசன் வழங்கி கேட்கலாம். கவியரசன் வணக்கம். எந்தெந்த தலைவர்கள்லாம் தற்பொழுது வந்திருக்கிறார்கள்? கூடுதல் கவியரசன்.
காயத்ரி, தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தேர்தல் பொதுக்கூட்டம் தற்போது மதுராந்தகத்துல இன்னும் சற்று நேரத்துல தொடங்க இருக்கிறது. அதுல பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வரவிருக்கிறார். முன்பாக அவர் வந்து இரண்டு பதினைந்து மணிக்கு வந்துவிடுவார் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது அந்த வருகையில கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. இரண்டு நாற்பது மணி அளவுல பிரதமர் அவர்கள் வரக்கூடிய விமானம் சென்னையை அடையும் என்றும் அதன் பிறகு அவர் இங்கிருந்து மதுராந்தகம் செல்வார் என்றும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அங்க மதுராந்தகத்துல அந்த கூட்டம் நடைபெறக்கூடிய திடல் வந்து அனைத்து கட்சியைச் சேர்ந்த தொண்டர்களால நிரம்பி இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத அங்க இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கும் போதே நம்மால வந்து உணர முடியும். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள்லாம் அங்க வந்து வந்திருக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கே வந்திருக்கிறார். அதே போல பாமகவினுடைய தலைவர் அன்புமணி அவர்களும் அங்க மதுராந்தகத்தை அடைந்திருக்கிறார். TTV Dhinakaran அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் அவரும் வந்து அங்க வந்திருக்கிறார். தலைவர்கள் மட்டுமில்ல, அனைத்து கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த தொண்டர்களும் வந்து திரண்டு அலை அலையாக வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம பார்க்கிறோம். ஒரு பக்கம் பாஜக தொண்டர்கள் அனைவரும் அங்க வந்திருக்கிறாங்க. அதே போல கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களும் வந்து வந்திருக்கிறாங்க. சோ மொத்தமாக ஒரு பெர்செப்ஷன் வைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அரசியல்ல, அந்த அடிப்படையில பார்க்கும்போது தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வலிமையை மேலும் அழுத்தமாக வெளிப்படுத்துற வகையில இந்த கூட்டம் இருக்கிறது அப்படிங்கறதான் அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கக்கூடிய பார்வையாக இருக்கிறது. அங்க திரண்டிருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து தலைவர்களுடைய பேச்சை கேட்பதற்காக, முக்கியமாக பிரதமர் அவர்களுடைய பேச்சை கேட்பதற்காக மிகவும் ஆர்வமாக இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். காலை முதல் அங்கிருந்து தொண்டர்கள் தரக்கூடிய பேட்டிகள்லையும் அதை நம்மால உணர முடியுது. நம்ம தொலைக்காட்சியில தொடர்ந்து ஒளிபரப்பிட்டு இருக்கோம். அதன் மூலமாக பிரதமர் அவர்களுடைய பேச்சை கேட்பதற்கு அவர்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கிறார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல கூட்டணி கட்சி தலைவர்களும் பேச இருக்கிறாங்க. முக்கியமாக திமுகவை தமிழக அரசிலிருந்து இறக்க வேண்டும், ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பிரதானமான நோக்கமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் இந்த கூட்டணியும் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற பார்வையும் முன்வைக்கப்படுகிறது. இது ஒரு இயல்பான கூட்டணி அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதை நம்ம கிரவுண்ட்லையும் பார்க்க முடிகிறது. ஒரு கட்சி தொண்டர்களோட இன்னொருத்தர் கட்சி தொண்டர்கள் இணைந்து செயல்படுவது, பரஸ்பரம் அவர்கள் நலம் விசாரித்துக் கொள்வது, இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இது ஒரு இயல்பான கூட்டணியாக இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. தற்போதைக்கு அங்க முக்கிய தலைவர்கள் எல்லாமே வந்து சேர்ந்துட்டாங்க. இபிஎஸ் அவர்கள், அன்புமணி அவர்கள், TTV Dhinakaran அவர்கள், இப்படி முக்கியமான தலைவர்கள் எல்லாமே அங்க வந்து சேர்ந்துட்டாங்க. மிக விரைவிலேயே பிரதமரும் வந்து அந்த பொதுக்கூட்டம் நடக்க இருக்கக்கூடிய இடத்தை அடைய இருக்கிறார். எனவே தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் இது மிகவும் உற்சாகமான மற்றும் முக்கியமான தருணம் என்பதுல மாற்று கருத்து இல்லை காயத்ரி.
உங்களுக்கு நன்றி கவியரசன்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.